கர்த்தர் தினமும் உன்னை தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலே கர்த்தர் உங்களோடு என்ன வார்த்தை கொண்டு வருகிறார் என்று பார்ப்போம். சங்கீதம் 61:2. என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்தில் இருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன், எனக்கு எட்டாத உயரமான கண்மலையில் என்னை கொண்டு போய் விடும் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். இந்த மாதிரி உங்களுடைய இருதயம் நொந்து போகிற இருந்த நேரத்தில் நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறீங்க. ஆண்டவரே, எனக்கு இதுக்கு விடுதலை கிடைக்குமா, இதுக்கு என்ன சொல்யூஷன், என்ன செய்ய, நான் என்ன அப்படின்னு உங்கள் இருதயம் ரொம்ப நொந்து போயிருக்கிறதா? கலங்காதீர்கள். அவர் உங்களை கண்மலையின் மேல் நிறுத்தி உங்களை அழகு பார்க்கவர் உங்கள் கூட இருக்கிறார். ஆகையால் நீங்கள் எந்த காரியத்திலும் செல்லும்போது ஐயோ நான் பயப்படுகிறேனே, நான் திகைந்து நிற்கிறேனே என்று நீங்கள் கலங்காதீர்கள். எந்த காரியம் எடுத்தாலும் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அதை முதலில் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களை கண்மலையின் மேல் நிறுத்தி அழகு பார்க்கவர் உங்களோடு கூட இருக்கிறார். எந்த காரியத்திலும் நீங்கள் கலங்காதீர்கள். அவர் உங்களோடு கூட இருந்து எல்லா காரியத்திலையுமே அவர் நிச்சயமாக அவர் நடத்தி முடிப்பார். நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த வார்த்தையை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். என் தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று அந்த எண்ணம் உங்களுக்கு எப்பொழுதும் வர வேண்டும். ஒரு காரியத்தை நீங்கள் போகிறீங்களா, அந்த காரியத்தில் உங்களுக்கு முடியலை அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்கள் இதயம் ரொம்ப பலவீனமாக இருக்குது, ஐயோ இந்த காரியத்தை நான் போகிறேன், இவ்வளோ தூரத்துலேருந்து நான் இவ்வளோ தூரம் போய் வருகிறேன், ஆனாலும் அந்த காரியம் நடக்க மாட்டேங்கே என்று நீங்கள் யோசிங்க. ஐயோ அந்த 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 விஷயமான அந்த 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 பிரச்சனை அதிலிருந்து நான் விடுதலை ஆகணுமே, அதுக்கு என்ன செய்ய அப்படின்லாம் நீங்கள் நிறைய மனதில் போட்டு அதை போட்டு நீங்கள் திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருக்கீங்க. உங்கள் மனம் நொந்து போய் இருக்கிற நேரத்தில் தேவன் உங்களை பார்க்கிறார். மகனே, நீ கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன்னை கண்மலையின் மேல் நிறுத்துவேன் என்று இன்று அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆகையால் நீங்கள் இந்த நாளில் அவரை நீங்கள் பற்றி கொண்டு அந்த எண்ணத்தை நீங்கள் கண்டிப்பாக மனதில் வைக்க வேண்டும். அவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை தேடி வருகிற தேவன், என்னை தினமும் என்னை தேடி வருகிற அந்த வார்த்தையை கொண்டு என்னை அழகு பார்க்கவர் இன்றைய தினத்திலே அவர் உங்களுக்கு சொல்கிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை கண்மலையின் மேல் வைத்து அழகு பார்க்குவேன், ஆகையால் நீ கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று அவர் இன்று வாக்கு பண்ணுகிறார். ஆகையால் இந்த நாள் உங்களோடு கூட இருந்து எல்லா காரியத்தையும் நன்மையாய் நடத்தி இருக்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.